ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மனதில் குழந்தையைப் போல இருந்தால் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கலாம். தீய எண்ணங்கள் வேண்டாம், தீமை வேண்டாம், பரிசுத்தமாய் வாழ்வோம். எந்த பாவத்திற்கும் இடம் வேண்டாம், எந்த இச்சையும் வேண்டாம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை வேண்டவே வேண்டாம். சிறு பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது சந்தோஷம் வந்தால் சிரிப்போம், துன்பம் வந்தால் அழுவோம். அப்படி வாழ்ந்து விட்டு போவோம். கர்த்தர் இதை தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அது மிகவும் சுலபம். கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது மிக சிறிய காரியம், சுலபமான காரியம். பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல் 29ஆம் வசனம் வரை. ஒரு நகரத்தில் 10 அதிபதிகள் இருக்கிறார்கள் என்றால், இன்றைய நிலைக்கு ஒரு 10 கலெக்டர்கள், அதாவது ஒரு மாநிலத்தின் தலைவர்கள் 10 பேர் இருந்தால் அவர்களுடைய வல்லமை எப்படிப்பட்டது? அதைவிட அதிக வல்லமை உள்ளதாம் ஒரு ஞானியின் ஞானம், ஒரு சாதாரண மனிதனின் ஞானம் அவ்வளவு பெரிய 10 அதிபதிகளை விட பெரியவனாக்கும். அப்படி என்றால் ஞானம் ஒரு மனிதனை உயர்த்தும் என்று வேதம் சொல்லுகிறது. 10 அதிபதிகளுக்கும் மேலாக ஒரு மனிதனை ஞானம் உயர்த்துமா? அப்படி என்றால் அது மிகப்பெரிய காரியம். ஞானம் என்பது மிகப்பெரிய சொத்து, ஒரு மனிதனுக்கு தேவையான சொத்து. அது அந்த மனிதனை பாதுகாக்கும், பெரியவனாக்கும், அவனை காப்பாற்றும், ஜீவனையும் காப்பாற்றும், ஒரு தேசத்தையே காப்பாற்றும். ஞானம் மிகவும் உயர்ந்தது, அது மிகவும் சிறந்தது. அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் வசனங்கள் முழுவதும் நமக்கு ஞானத்தை போதிக்கிறது. ஞானம் நமக்கு போதிக்கப்படுகிறது. வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது, பைபிளை படிக்கும் பொழுது, வேத வசனங்களை நாம் கேட்கும் பொழுது அநேக ஞானமான காரியங்களை புரிந்து கொள்ளலாம். ஒரு சிறு சிறு காரியங்களிலும் கூட ஞானத்தை புரிந்து கொள்ளலாம். சாலமோன் ராஜாவுக்கு கர்த்தர் உலகத்தில் எந்த மனிதனுக்கும் இல்லாத ஒரு ஞானத்தை கொடுத்தார். அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்ற சாலமோன் ராஜா எழுதின புஸ்தகம் இந்த பிரசங்கி. அவர் தம்முடைய ஞானத்தை மறைத்து வைக்கவில்லை, அதை எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த ஞானம் நீதிமொழிகள் புஸ்தகத்திலும் பிரசங்கியிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறார். அப்படியானால் சாலமோன் ராஜாவின் ஞானம் இன்று நமக்கு கிடைக்கிறது. உலகத்தில் உயர்ந்த சிறந்த ஞானத்தை நாம் இதை படித்தே பெற்றுக் கொள்கிறோம் அல்லவா? அப்படியானால் இது எவ்வளவு பெரிய காரியம்! வாழ்க்கையின் ஆழமான காரியங்கள், நுணுக்கமான விஷயங்கள், சிறு சிறு காரியங்களிலும் நாம் எப்படி வெற்றி பெறுவது, சிறிய ஒரு செயலை செய்து மிகப்பெரிய நன்மையை எப்படி பெறுவது, பரிசுத்தமாய் எப்படி வாழ்வது, வாழ்க்கையை எப்படி வெற்றி கொள்வது, வாழ்க்கையில் வரும் போராட்டங்களை எப்படி மேற்கொள்வது போன்ற நுணுக்கமான காரியங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இதை கவனமாய் படித்து கற்றுக்கொள்ளும் பொழுது, வேத வசனத்தை படித்து நாம் ஞானத்தை வளர்த்து கொள்ளும் போது உலகில் நாம் உயர்த்தப்படுவோம், சமுதாயத்தில் உயர்த்தப்படுவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். எல்லா காலத்திலும் நாம் சற்று உலகத்தை கவனித்து பார்த்தால் ஞானவான்களை எந்த அதிகாரிகளும் ராஜாக்களும் எந்த ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலும் அவர்கள் பாராட்டப்படுவார்கள். மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் தங்கள் ஞானத்தினால் உயர்ந்தவர்கள். ஞானம் மிகவும் சிறந்தது, உயர்ந்தது. ஞானத்தை வேத வசனத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். வேத புத்தகம் சகல ஞானத்தையும், உலகின் சகல ஞானத்தையும் நமக்கு போதிக்கிறது. அதன் மூலம் கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய சமுதாயத்தில் நாம் உயர்ந்த ஸ்தானத்திற்கும் நாம் போக வேண்டிய நிலை கர்த்தர் தருவார். இப்படி உயர்ந்தவனாக பெரியவனாக ஞானம் செய்யும். 10 அதிபதிகளை விட, 10 மந்திரிமார்களை விட நாம் உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்த்தப்படுவோம். ஒரு ஞானமுள்ள ஒரு மனிதன் பணத்தினாலும் பலத்தினாலும் திறமையினாலும் உயர்த்தப்பட முடியாது. ஆனால் ஞானத்தினால் உயர்த்தப்பட முடியும். ஞானத்தை கற்றுக்கொள்வோம். உயர்ந்தவனாவதற்கு அது ஒரு சிறந்த வழி. ஒரு பாவமும் செய்யாமல் எப்பொழுதும் நீதியையே செய்து கொண்டிருக்கிற எந்த நீதிமானும் இல்லை. தன் வாழ்நாளில் நான் ஒரு பாவமும் செய்ததில்லை என்று எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. எல்லா மனிதனிடத்திலும் ஒரு சிறிதளவாது, எவ்வளவு பரிசுத்தவானாய் இருந்தாலும் ஒரு சிறிய பாவமாவது இருக்கும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நீதியே செய்து கொண்டிருக்கிற நீதிமான் ஒருவனும் இல்லை. ஏதாவது ஒரு நேரத்தில் தவறுதல் ஏற்படும். அதனால் நாம் மேன்மை பாராட்டக்கூடாது. எப்பொழுதும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நான் நீதிமானாகிவிட்டேன், வேதத்தை கற்றிருக்கிறேன், கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறேன், இனி நான் பாவமே செய்ய மாட்டேன், நான் பெரியவன், நான் மிகப்பெரிய தீர்க்கதரிசி என்றோ மிகப்பெரிய ஊழியக்காரன் என்றோ நாம் நம்மை நினைத்து கொள்ளக்கூடாது. மிகப்பெரிய ஊழியக்காரன் என்றோ நம்மை நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் எப்பொழுதும் தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நாம் நம்மை தாழ்த்தி எப்பொழுதும் எச்சரிக்கையாய் இருக்க பழக வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் நாம் தவறு செய்து விடக்கூடாது. நம் பேச்சில் பெருமை வந்து விடக்கூடாது, சுயநலமாய் இருந்து விடக்கூடாது, பெருமை பாராட்டும் வார்த்தைகள் வந்து விடக்கூடாது, பொய் வந்து விடக்கூடாது. நம் இருதயத்தில் இப்படிப்பட்ட குணங்கள் இருந்து விடக்கூடாது. இருதயமே சுத்தமாய் இருந்தால்தான் வாயின் வார்த்தைகளில் பரிசுத்தம் இருக்கும். அதனால் அதை கவனமாய் நாம் கையாள வேண்டும். நம் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும் பரிசுத்தமாக.
தாழ்மையோடு நாம் தவறு செய்யும் வாய்ப்பு எப்பொழுதும் இருக்கிறது. தவறு செய்து விடுவோம் என்ற பயம் இருந்தால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், நாம் பாவம் செய்யும் வாய்ப்பு இந்த உலகத்தில் இருக்கும் வரை வந்து கொண்டே இருக்கும். நாம் எந்த தவறும் செய்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வு இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேண்டும். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கோபத்திற்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்ற பயம் வேண்டும். அப்படி இருந்தால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். அதனால் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். பெருமை பாராட்டி விடக்கூடாது. நான் எப்பொழுதும் பாவம் செய்ய மாட்டேன், நான் பரிசுத்தவன் என்று நம்மை நாமே நினைத்துக் கொள்ளக்கூடாது. நம் மனதில் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. தாழ்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே, அப்படி செய்தால் உன் வேலைக்காரன் உன்னை நிந்திக்க வேண்டியதாகும். அதாவது எந்த வார்த்தை, எல்லார் சொல்லும் வார்த்தைகளும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதாவது பலர் பலவிதமாக பேசுவார்கள். சிலர் நன்மையானதை சொல்வார்கள், சிலர் தீமையானதை சொல்வார்கள், சிலர் பொய்யை பேசுவார்கள். இப்படி பல காரியங்கள் நடக்கும். ஆனால் எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டு, எல்லா வார்த்தைகளையும் நாம் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வேலைக்காரனை நம்மை நிந்திப்பான். அப்படி என்றால் நம் வீட்டில் நமக்கு பணிவிடை செய்கிறவர்கள் நம்முடைய வேலைக்காரர்களே நம்மை நிந்திப்பதை, நம்மை வேதனைப்படும்படி பேசுவதை நாம் கேட்க வேண்டி வரும். நிந்திப்பது என்றால் நீ தவறு செய்தாய் என்று பிறரை குற்றப்படுத்தி பேசுவது. நம் வேலைக்காரர்களே நம்மை குற்றப்படுத்தி பேசுவார்களாம். ஏனென்றால் சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் நாம் கவனிக்க கூடாது. எதை தேவையோ அதை மட்டும் கவனிக்க வேண்டும். தவறான காரியங்களை பற்றி பேசுவது, குற்றப்படுத்துவது, குறை சொல்லுவது, இப்படிப்பட்ட பல காரியங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் பொருட்படுத்தக்கூடாது. தேவையான காரியங்களுக்கு மட்டுமே நாம் கவனம் செலுத்த வேண்டும். நம்மை சிலர் நிந்திக்கிறார்கள் என்று நாம் வேதனைப்பட்டு எல்லா வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டு இப்படி சொல்லுகிறார்களே அப்படி சொல்லுகிறார்களே என்று சொன்னால் நம்முடைய வேலைக்காரர் நினைப்பார்களாம், நீயும் தான் ஒரு நாள் அவர்களை அப்படி சொன்னாய், அந்த மாதிரி நடந்து கொண்டாய் என்று சொல்வார்களாம். அப்படி என்றால் நம் மனசாட்சியை கூட சொல்லும், அதாவது நீயும் பிறரை இப்படி குற்றப்படுத்தி இருக்கிறாய் என்று. அதனால் சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் நாம் கவனிக்க கூடாது. அதாவது இதில் இன்னொரு ஆழமான காரியம் என்னவென்றால், நம்மை யாராவது நிந்தித்தாலும், நம்மை துன்பப்படுத்தும்படி பேசினார்களும், நம்மை துன்பப்படும்படி பேசினாலும் நாம் சற்று யோசித்து பார்ப்போம். நாமும் பிறரை மனது காயப்படும்படி நாம் பேசியிருப்போம். நாமும் ஒரு காலத்தில் செய்திருப்போம். அதுதான் நமக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கும். அதனால் நீ அதை புரிந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் செய்ததுதான் நமக்கு திரும்பி வருகிறது. நாம் பிறரை நிந்தித்திருக்கிறோம், அதனால் நமக்கு நிந்தனை வருகிறது என்று பொறுமையோடு இருக்க வேண்டும். நாம் மன திரும்ப வேண்டும். இவை எல்லாவற்றையும் நான் சோதித்து பார்த்தேன் என்று சாலமோன் ராஜா சொல்லுகிறார்.
பிரசங்கியோட வார்த்தை இது. இதை எல்லாவற்றையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் என்னை சோதித்து பார்த்தேன். நான் இதையெல்லாம் கண்டுபிடித்து நான் ஞானவானாவேன் என்றேன். ஆனால் அது எனக்கு தூரமாயிற்று என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், நம்மை ஒருவர் நிந்திக்கிறார்கள் என்றால், நம்மை வேதனைப்படும்படி பேசுகிறார்கள் என்றால், நாம் பிறர் மனதை ஏற்கனவே நாம் பேசி இருப்போம், பிறர் மனதை காயப்படுத்தி இருப்போம். என்றாவது, எந்த காலத்திலாவது, சிறு வயதிலாவது. அப்படி செய்ததை தான் நமக்கு இன்று நல்கிறார்கள். நமக்கு அது திரும்பி வருகிறது. இதை நாம் அறியாமல் இருப்போம். நாம் இதை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆனால் நமக்கு புரியாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், ஏன் இப்படி வருகிறது என்று. ஆனால் அதை புரிந்து கொள்வோம். நாம் செய்த தவறுகளுக்கு, நாம் ஏற்கனவே செய்த தவறுக்கு பதிலாக இது வந்து கொண்டிருக்கும். தூரமும் மகா ஆழமுமாய் இருக்கிறதை கண்டடைகிறவன் யார்? தூரமும் மகா ஆழமுமாய் இருக்கிறதை கண்டடைகிறவன் யார்? ஞானத்தையும் காரண காரியத்தையும் விசாரித்து ஆராய்ந்து அறியவும். ஒரு காரணம், அதற்கான காரண காரியங்கள், இதையெல்லாம் விசாரித்து ஆராய்ந்து அறியவும். மதிகேட்டின் ஆகாமியத்தையும் புத்தி மயக்கத்தின் பைத்தியத்தையும் அறியவும் என் மனதை செலுத்தினேன். இந்த வசனங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது ஒரு ஆழமான ஒரு காரியத்தை, ஒரு ஆவிக்குரிய காரியத்தை சொல்லியிருக்கிறது. பொல்லாத ஆவிகளை பற்றின ஒரு செய்தி இங்கு கொடுக்கப்படுகிறது. மகா தூரமாய் இருப்பதும் ஆழமாய் இருப்பதையும் அறிந்தவன் யார்? இது ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்படுகிறது. பொல்லாத ஆவிகளின் ஆழம், அதன் தூரம், அதை பற்றி சொல்லப்படுகிறது. ஒரு பொல்லாத ஆவி, வேசித்தன ஆவியை குறித்து இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? இதை யாரால் தெரிந்து கொள்ள முடியும் என்று சாலமோன் ராஜா சொல்லுகிறார். ஞானத்தையும் காரண காரியத்தையும், ஞானத்தை அறிந்து கொள்ளவும் விசாரிக்கவும் சாலமோன் ராஜா முயற்சி செய்கிறார். அதற்கான காரியங்கள், ஒரு தவறு நடக்கிறது, அதற்கான ஞானம் என்ன என்று விசாரித்து ஆராய்ந்து அறிய முற்படுகிறார். மதிகேட்டின் ஆகாமியம், முட்டாள்தனத்தையும் புத்தி மயக்கத்தின் பைத்தியத்தையும் அறியவும் என் மனதை செலுத்தினேன். அதாவது ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு ஆண் இருக்கிறான், அவனை வேசித்தன ஆவி பிடித்திருக்கிறது. அவன் பாவம் செய்ய இச்சையோடு அலைகிறான். அவனை பற்றின செயல்களை ஆராய சாலமோன் ராஜா முற்படுகிறார். இப்படி ஒரு மனிதனுக்குள் ஒரு வேசித்தன ஆவி வரும் பொழுது அவன் என்ன செய்கிறான், அவன் நிலை என்ன என்றால், அவன் புத்தி மயக்கமாய் திரிகிறான். ஒரு பெண்ணை நினைத்து அந்த மயக்கத்திலேயே திரிகிறான். முட்டாள்தனமாக, மதியீனத்தின் புத்தி மயக்கம்.
அறிவே அவனுக்கு வேலை செய்யவில்லை. புத்தி மயங்கி அந்த பெண் மேல் மயங்கி கிடக்கிறான். பாவம் செய்ய மயங்கி கிடக்கிறான். ஒரு பாவம், அந்த இச்சை மட்டுமே அவனிடத்தில் இருக்கிறது அவன் நினைவில். இப்படி உலகின் காரியங்களை எல்லாம் மறந்து தன் புத்தியை இழந்து மதி இல்லாமல் மயங்கி கிடக்கிறான். மதிகேட்டின் ஆகாமியம். அப்படி என்றால் மதிகேடு என்று சொல்லும் பொழுது முட்டாள்தனம், ஆகாமியம் என்று சொல்லும் பொழுது அது அக்கிரம செய்கை, அதாவது பரியாசம் பண்ணுகிற ஒரு குணம். இப்படி ஒரு மனிதன் ஞானம் இல்லாமல் முட்டாள்தனமாக புத்தி மயங்கி பரியாசம் பண்ணி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறான். அவன் மனதில் அவனை ஆளுகை செய்வது பொல்லாத வேசித்தன ஆவி. இப்படிப்பட்ட மனிதனை ஆராய சாலமோன் ராஜா முற்படுகிறார். ஒருவேளை இது தன்னை குறித்தே சாலமோன் ராஜா சொல்லியிருக்கலாம். அவர் தன் மனதை ஆராய்ந்து இப்படிப்பட்ட ஒரு பாவத்தில் அவர் விழுந்திருக்கும் போது அவர் தன்னைத்தானே ஆராய்ந்து இதை சொல்லியிருக்கலாம் என தோன்றுகிறது. ஏனென்றால் வசனத்தின் அந்த ஆழத்தை பார்க்கும் பொழுது அவர் அனுபவித்து சொன்னது போல இருக்கிறது. ஒரு பெண்ணை பற்றின எண்ணம் அவருக்கு இருந்திருக்கிறது. பெண்களின் மேல் மயங்கி திரிந்திருக்கலாம். அதனால் அவர் புத்தி மயங்கி அவர் தவறான காரியங்களை செய்து கொண்டிருந்திருக்கிறார். ஏனென்றால் அநேக மனைவிகள் உண்டு, 1000 மனைவிகள் சாலமோன் ராஜாவுக்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மயக்கம் அவருக்கு இருந்திருக்கிறது. இந்த நிலையில் அவர் அதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அது எவ்வளவு கசப்பான காரியம் என்று அவர் சொல்லுகிறார். இதையெல்லாம் 1000 பெண்கள் மேல் மோகம் கொண்டு அலைந்து தெரிந்து பாவம் செய்து பின்பு அவர் சொல்லுகிற ஒரு காரியம் இது அருவருப்பானது, கசப்பானது என்று சொல்லுகிறார். இது எவ்வளவு தெளிவான விளக்கம். ஒரு மனிதன் இப்படி எல்லாவற்றையும் அனுபவித்து உலக இன்பம் என்று நினைக்கிற, உலகத்தில் இன்றும் பெரிய காரியமாக நினைத்து கொண்டிருக்கிற இந்த பாவ செயல்களை அது ஒன்றும் இல்லை என்று அனுபவித்து பார்த்து, வெளியிலிருந்து சொல்வதை விட அனுபவித்து பார்த்து அதை சொல்லியிருக்கிறார் சாலமோன் ராஜா. அதாவது கண்ணிகளும் வளைகளும் ஆகிய நெஞ்சமும், பெண்கள், பாவம் செய்கிற பெண்கள் என்று குறிப்பிடப்பட்டாலும் இந்த இடத்தில் ஒரு பெண்ணை குறிக்கிறது என்றாலும் வெளிப்படையாக அப்படி தெரிகிறது. ஆனால் இது வேசித்தன ஆவியை குறிக்கிறது. ஒரு பெண்ணிற்குள் வேசித்தன ஆவி நுழைந்தால் அவள் எப்படி செயல்படுவாள்? கண்ணிகளும் வளைகளும் ஆகிய நெஞ்சம். கண்ணிகள் என்றால் காட்டு பகுதிகளில் கண்ணிகளை வைத்திருப்பார்கள். ஒரு வலையை விரித்து அதன் மேல் மூடி வைத்து விடுவார்கள். அதாவது இலை தழைகளை போட்டு மூடி மறைத்து வைத்து விடுவார்கள். பறவைகள் வந்து அந்த இலைகளின் மேலும் அதன் மேல் இருக்கிற தானியங்களை கொத்தி திங்க வரும் பொழுது அந்த கண்ணி மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த வலைதான் கண்ணி என்று சொல்வது. அதை பிடித்து இழுத்து விடுவார்கள். அப்பொழுது அதில் இருக்கிற பறவைகள் எல்லாம் இவர்களுக்கு கிடைத்துவிடும். இப்படியாக கண்ணி மறைத்து வைக்கப்படும் வலைதான் கண்ணி. அதே போல இந்த காலத்திலும் வெடி வைப்பார்கள், கண்ணி வெடி என்று. தீயவர்கள் நடந்து வரும் பகுதிகளில், காட்டு பகுதிகளில் அந்த மண்ணில் மறைத்து வெடியை வைத்து விடுவார்கள். அதில் மேல் யாராவது காலை வைத்தால் உடனே அது வெடித்து சிதறிவிடும். இதைதான் கண்ணி வெடி என்று சொல்வது. இப்படிப்பட்ட மறைத்து வைக்கப்பட்ட ஆபத்துகள், அதுதான் கண்ணி. வேசித்தன ஆவி மறைத்து வைக்கப்பட்ட ஆபத்துகளை வைத்திருக்கிறதாம். அது வெளியில் தெரியாது, நன்மையாக தோன்றும். நாம் பார்க்கும் பொழுது சந்தோஷமானதாக தோன்றும், உற்சாகப்படுத்தக்கூடியதாய் தோன்றும். ஆனால் அது ஆவி செயல்படும் பொழுது தவறான பெண்கள், தவறான ஆண்கள் பேசும்போது இனிமையாக இருக்கும், மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாய் இருக்கும். உலகத்தின் இன்பங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாய் கொடுப்பது போல பேசுவார்கள். ஆனால் அது கண்ணி வெடிக்கு சமம். வெளியில்தான் அப்படி தோன்றும். காலை வைத்தால் அது பிடித்து வெடித்து சிதற வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஆபத்து வேசித்தன ஆவியிடம் உண்டு, பொல்லாத மனிதர்களிடம் உண்டு. வலைகளும் அவர்கள் இருதயம் அப்படிப்பட்ட கன்னி வெடியை போன்றது. வலைகள் விரிக்கப்பட்டது போல அவர்கள் இருதயம் இருக்கிறது. அவர்கள் வளைத்து நம்மை பிடிக்க பார்ப்பார்கள், அதை தப்பித்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. கண்ணிகளும் வலைகளும் ஆகிய நெஞ்சமும் கயிறுகளும் ஆகிய கைகளும் உடையவள். அந்த வேசித்தன ஆவிக்கு கயிறை போல கைகள் இருக்கிறதாம். அது இறுகி நம்மை கட்டிவிடும், பாவத்தில் நம்மை அமிழ்த்து விடும். அதாவது இந்த பொல்லாத ஆவி பிடிக்கும் பொழுது ஒரு மனிதன் எப்படி இருப்பான் என்றால் தன்னை மறந்திருப்பான், தனக்கென்று எதையும் செய்ய மாட்டான், செயல்பட முடியாது. அவன் கட்டப்பட்டவனாய், சுய நினைவற்றவனாய், சுய செயல்களை செய்யாமல் மதிமயங்கி திரிவான். இதைதான் வேதம் இங்கு சொல்லுகிறது. புத்தி மயக்கத்தின் பைத்தியம் இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் பெண்களாயிருந்தாலும் ஆண்களாயிருந்தாலும் அதிக கசப்பானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேசித்தன ஆவி பிடிக்கப்பட்ட எந்த ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் அவர்கள் கசப்பானவர்கள். அவர்கள் மரணத்திற்கு மனிதனை இழுத்து போகக்கூடியவர்கள். தாங்கள் மரிப்பதும் அல்லாமல் மனிதர்களையும் மரிக்க வைப்பார்கள். அதாவது அக்னி கடலுக்கு இழுத்து போய் விடுவார்கள். இப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடாது, அப்படிப்பட்ட வலைகளில் விழக்கூடாது, உன்னை நீ காத்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுக்கு முன்பாக சற்குணனாய் இருக்கிறவன் அவனுக்கு தப்புவான். தேவனுக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக பிரியமானவனாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் தாழ்மையோடு இருந்து கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ நினைக்கிற எந்த மனிதனும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட எந்த மனிதனும் இந்த பாவத்துக்கு தப்பித்துக் கொள்வானா? அப்படி என்றால் அந்த பாவம் அவனை தொடாது, அவன் தப்பித்துக் கொள்வான். கர்த்தரிடத்தில் பிரியமாய் இருப்பதினால் அந்த பாவத்தை விட்டு விலகி இருப்பான். ஒரு காரியத்தை நன்கு கவனித்துக் கொள்வோம். இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. அது என்னவென்றால், இவ்வுலக வாழ்க்கையில் வேசித்தன ஆவி நம்மை தொடாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரிடத்தில் நாம் சேர்ந்தால்தான் நம்மை நாம் காத்து கொள்ள முடியும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் நமக்கு தேவை. அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவை. தினந்தோறும் ஜெபித்து வேதம் வாசித்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற மனிதன் சற்குணனாய் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் இந்த பாவத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட வேசித்தன பாவத்துக்கு விலகி பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்றால் ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அவரை இறுக பற்றி கொண்டு நாம் வாழ வேண்டும். தெரிந்து கொள்வோம், அவரை பற்றி கொள்ளாமல் இந்த பாவத்திற்கு எதிர்த்து வாழ்வது மிகவும் கடினம். பாவியோ அந்த பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்படுவாள். பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு முன்பாக சற்குணமாய் இருக்கிறவன், நல்ல மனிதனாய் வாழ்கிறவன், கர்த்தருடைய பார்வையில் நல்லவனாய் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால், நல்ல வழியை பின்பற்ற மனதுள்ளவர்களாய் இருந்தால், நற்குணசாலிகளாய் நாம் இருந்தால் கர்த்தருடைய பார்வையில் நற்பெயர் பெற வேண்டும். அப்படி இருந்தால் அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் நம்மை விலக்கி காத்துக் கொள்வார். பாவியாய் இருக்கிற மனிதன் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டு பெருமை பிடித்து சுயநலமாய் வாழ்கிற மனிதன் அந்த வலையில் பிடிபடுவான், வேசித்தன ஆவியினிடத்தில் மாட்டிக்கொள்வான் என்று பொருள். காரியத்தை அறியும்படிக்கு நான் மிகவும் ஆராய்ந்து ஒவ்வொன்றாய் ஆராய்ந்து பார்த்து இதை கண்டுபிடித்தேன் என்று பிரசங்கி சொல்லுகிறார். இப்படி அந்த வேசித்தன ஆவி எப்படி செயல்படுகிறது, அதனால் என்ன ஆபத்து வருகிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து இதையெல்லாம் கண்டு தெளிவாய் நமக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை சாலமோன் ராஜா எழுதி கொடுத்திருக்கிறார். சாலமோன் ராஜாவை பயன்படுத்தி கர்த்தர் நமக்கு இந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறார். இதை புரிந்து கொள்ளும்படியாக ஒவ்வொன்றாய் ஆராய்ந்து பார்த்தாராம். ஒவ்வொரு காரியத்தையும் துல்லியமாக ஆராய்ந்து பார்த்து இதை பிரசங்கி கண்டுபிடித்திருக்கிறார். நான் விசாரணை பண்ணி இதை கண்டுபிடித்தேன் என்று சொல்லுகிறார். நான் இன்னும் ஒன்றை தேடுகிறேன், அதை நான் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்லுகிறார். அவர் தேடிக்கொண்டே இருக்கிறாராம். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லையாம். அது என்ன என்றால், 1000 பேருக்குள்ளே ஒரு மனிதனை கண்டேன்.
1000 மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதில் ஒரு உத்தமன் இருந்திருக்கிறார். 1000த்தில் ஒரு மனிதன் தான் உத்தமனாய் இருக்கிறான். ஒழுக்கமாய் நல்லொழுக்கமாய் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்திருக்கிறான். நான் பார்த்தேன். ஆனால் 1000த்தில் ஒரு பெண்ணை கூட நான் இன்னும் பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பரிசுத்த இருதயமுள்ள எந்த பெண்ணும் நான் இன்னும் பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார். 1000 பெண்களை அவர் திருமணம் செய்திருக்கிறார். பரிசுத்தமான உள்ளத்தோடு எந்த பெண்ணும் இல்லை என்று சொல்கிறார். பெண்களுக்கு அவமானமான ஒரு வார்த்தை இது. அதனால் நாம் எச்சரிக்கையுடையவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரை பற்றி கொண்டு பரிசுத்தமாய் வாழ முயற்சிக்க வேண்டும். ஆண்களை விட பெண்கள் இருதயத்தில் தீமை உள்ளவர்களாய், தீய குணம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நம் இருதயம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் பரலோகத்திற்கு போக முடியும். பெண்களாய் இருந்தாலும் ஆண்களாய் இருந்தாலும் பரிசுத்த இருதயம் வேண்டும். பொல்லாத விபச்சார பாவத்திற்கு விலகி இருக்க வேண்டும். அது ஆபத்தானது, மிகவும் கொடுமையானது. அது அக்னி கடலுக்கு நம்மை இழுத்து போகிற ஒரு கயிறை போன்றது. அதனால் அப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்வோம். பாவத்தில் எந்த இன்பமும் இல்லை. அது அருவருப்பானது. அது நமக்கு பிடிக்காத காரியம், நமக்கு ஒவ்வாது, அலர்ஜி என்று சொல்வோம். அது போல ஒரு நோய் கிருமி எப்படி அலர்ஜியோ அது போல பாவம் நமக்கு ஆகாது. விபச்சார பாவம் என்பது அருவருப்பானது. அதை எல்லளவும் நம் கண்களிலோ நம் இருதயத்திலோ செயல்களிலோ எதிலும் இல்லாதபடிக்கு நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்வோம். நம் இருதயத்தில் அப்படிப்பட்ட நினைவுகள் இருந்தாலும் கர்த்தர் அதை வெறுக்கிறார். கர்த்தர் நம் இருதயத்தின் பரிசுத்தத்தை விரும்புகிறார். சிறு பிள்ளை போல, குழந்தையை போல, குழந்தையாய் இருக்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறோம். சிறு பிள்ளையாய் இருக்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறோம். அந்த மகிழ்ச்சி வளர்ந்த பின்பு, பொல்லாத எண்ணங்கள் வந்த பின்பு அந்த மகிழ்ச்சி ஒருவருக்கும் இல்லை. அதை நினைத்து பார்ப்போம். பாவம் செய்கிற இருதயத்தில் அந்த மகிழ்ச்சி இருக்காது. மனதில் குழந்தையைப் போல இருந்தால் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கலாம். தீய எண்ணங்கள் வேண்டாம், தீமை வேண்டாம், பரிசுத்தமாய் வாழ்வோம். எந்த பாவத்திற்கும் இடம் வேண்டாம், எந்த இச்சையும் வேண்டாம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை வேண்டவே வேண்டாம். சிறு பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது சந்தோஷம் வந்தால் சிரிப்போம், துன்பம் வந்தால் அழுவோம். அப்படி வாழ்ந்து விட்டு போவோம். கர்த்தர் இதைதான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அது மிகவும் சுலபம். கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது மிக சிறிய காரியம், சுலபமான காரியம். அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், பரலோகத்திற்கு போய் சேர்வோம். கடினமான பாதையில் போய் நாம் அக்னி கடலுக்கு போய் சேர வேண்டாமே. கர்த்தர் மனிதனை செவ்வையானவர்களாக உண்டாக்கினார். நல்ல மனதோடு நல்ல சிந்தனையோடு மனிதனை கர்த்தர் உண்டாக்கினார். ஆனால் நாமோ பலவித உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டோம், தந்திரங்களை கற்றுக்கொண்டோம். பொல்லாத சாத்தானால் வாழ்க்கை இவ்வளவு கடினமாய் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருப்பதற்கு காரணம் நம்முடைய பொல்லாத குணங்களே. கர்த்தர் வாழ்க்கையை மனிதனின் இருதயத்தை செம்மையாய் படைத்தார். சாதாரணமாக, எளிமையாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழும்படி படைத்தார். நாம் எத்தனை எண்ணங்கள், எத்தனை சிந்தனைகள், போராட்டங்கள், இது அப்படி, இது அப்படி, இது இப்படிதான் என்று எத்தனை உபாய தந்திரங்கள் செய்கிறோம். ஒவ்வொன்றிற்கும் திட்டமிடுகிறோம். இதெல்லாம் தேவையில்லை. வாழ்க்கையில் திட்டமிடுதல் தேவையில்லை. குழந்தையை போல கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து விசுவாசத்தோடு வாழ்ந்துவிட்டு போவோம், பறவைகளைப் போல. அது நமக்கு நல்லது. கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்தால் வாழ்க்கை சுலபம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.